ஒரு வாகனங்களை கூட இன்ச்சு கூட நகர விடாமல் நடுரோட்டில் படுத்திருந்த தேசிய விலங்கு. இப்ப போகுமா இல்ல அப்புறமா போகுமா என்று வழிமேல் விழி வைத்து வரிசை கட்டி காத்திருந்த வாகன ஓட்டிகள். மகாராஷ்டிரா மாநிலம் சந்திரபூர் மாவட்டம் மொஹார்லி மாநில நெடுஞ்சாலையில தான் இந்த புலி அமர்ந்து கொண்டு வாகன ஓட்டிகளை நகர விடாம அச்சுறுத்தி வந்திருக்குது. அந்த சாலையின் ஓரமா தடோபா புலிகள் காப்பகம் அமைந்துள்ள நிலையில சாலையின் நடுவே ஒய்யாரமாக படுத்திருந்த இந்த புலியால அந்த வழியா சென்ற வாகன ஓட்டிகள் இன்ச்சு கூட நகராம காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்திருக்கு. யாரையும் தொந்தரவு செய்யாம நீண்ட நேரமா படுத்திருந்த அந்த புலி வெகு நேரத்திற்கு பிறகு அங்கிருந்து சென்ற நிலையில வாகன ஓட்டிகள் புலி நகர்ந்து சென்ற பிறகு தங்களோட பயணத்தை தொடர்ந்திருக்காங்க.